Welcome to shuju's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடில் எப்படி சூப்பராக chocho chips வந்து வீட்டிலையே செய்கிறது அப்படின்னு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பட்டர் ஷீட் பயன்படுத்தாமல், பைப்பிங் பேக் பயன்படுத்தாமல் அட்டகாசமான இந்த chocho chips எப்படி சூப்பராக செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க chocho chips வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த chocho chips ரெடி பண்ணுறதுக்காக டார்க் chocolate எடுத்திருக்கேங்க. நீங்கள் டைரி மில்க் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த chocolate நல்லா கட்டியாக இருக்குமோ, இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சீக்கிரம் மெல்ட் ஆகக்கூடிய chocolate வந்து எடுக்காதீங்க. அப்படி மெல்ட் ஆகிற chocolate எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், சீக்கிரமாக வந்து ரொம்ப மெல்ட் ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு நான் அடுப்பில் வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடு வந்துடுச்சு. இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அந்த கிண்ணத்தோட சேர்த்து அந்த சுடுதண்ணி மேலே வச்சிடலாம். வச்சதில் என்ன ஆகும், அது கொஞ்சம் நேரத்துலேயே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் இந்த மாதிரி. அதை என்ன செய்றீங்க, கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ நல்லா அழகாக கம்ப்ளீட்டாக எல்லாமே ஒரு துளி chocolate முழுசாக இல்லாமல் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆன பிறகு நான் காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் எக்ஸஸாக தேங்காய் எண்ணெயோ இல்லை பட்டரோ சேர்க்காதீங்க, எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் சூப்பராக chocho chips ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு வந்து சூப்பராக கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இதை என்ன செய்றீங்க, ஒரு பால் கவர் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து இந்த chocolate இருக்கு இல்லையா, மெல்டட் chocolate இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஒரு கவரில் மாற்றிடலாங்க. கவரில் மாற்றிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த கவரில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அடியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து chocolate உள்ள சேர்த்துட்டு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நான் கட்டிட்டேன். இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு பேப்பரில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அது நல்லா கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெய் ஃபுல்லாக தொடச்சி எடுத்திருக்கேங்க. அந்த பேப்பரில் நான் என்ன செய்கிறேன்னா, இதை வந்து அந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணோம்ல, அதை வந்து கவரில் ஊற்றி வச்சதை நான் இந்த மாதிரி டாட் டாட்டாக வைக்கிறேன் அழகாக. அவ்வளோதாங்க. இது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான chocho chips எல்லாம் பர்ஃபெக்டாக தயாராகிடும். இப்போ நான் அடுத்ததாக உங்களுக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸ் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சாக்கோ ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்குல்ல, அது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து chocolate ஐஸ்கிரீம் செய்யும் போது, இல்லை வெனிலா ஐஸ்கிரீம் செய்யும் போது, இல்லை கேக் செய்யும் போது இதை மேலே போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்ப்ரிங்கிள் செய்கிறதுக்கு என்ன செய்றீங்க, இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு சூப்பரான ஸ்ப்ரிங்கிள்ஸ் கிடச்சிக்கிடும். இப்போ இது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வரலாம். ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா செட் ஆகணும். நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் மெல்ட் பண்ணும்போது எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ அப்படி இல்லைன்னா பட்டரோ நெய்யோ எதுவுமே சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு வந்து செட் ஆகி வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்க வருது அப்படின்ட்டு. நான் வெறும் பேப்பரில் தான் பண்ணியிருக்கேன். அதுவும் நோட்டு பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் தாங்க நான் பண்ணியிருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பேப்பரில் பண்ணல, நான் பிளேட்டில் பண்ணுறேன்னா அந்த மாதிரி பிளேட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு சில்வர் பிளேட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் அழகாக டாட் டாட்டாக வச்சிங்கன்னா அதுவுமே அழகாக எடுக்க வந்துடும். நீங்கள் வந்து எதுவுமே செய்ய வேண்டாம், பர்ஃபெக்டாக உங்களுக்கு எடுக்க வந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான chocho chips எல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம வந்து செட் பண்ண சாக்கோ ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து பார்க்கலாம். chocho chips முதல்ல எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது அப்படின்ட்டு. நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸுமே ரொம்ப பர்ஃபெக்டாக வருது, சூப்பராக வருது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய choco chips and choco sprinkles ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனாக்கா இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான மெத்தடில் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.